அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தினம் ஒரு தமிழறிஞர் அப்படிங்கிற தலைப்பின் கீழே நம்ம தினைக்கும் ஒரு தமிழறிஞர்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆபிரகாம் பண்டிதர் அவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இவரை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா, லெவன்த் நியூ புக்கில் சான்றோர் சித்திரம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே வந்து கொடுத்துருக்காங்க. இவரை பற்றின டீட்டெயில்ஸ்க்கு வித் ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். ஷார்ட்கட்டோட பார்க்கறனால நம்மளுக்கு மறக்கவே மறக்காது. ஓகே வாங்க. ஓகே, இவருக்கு நம்ம எப்படி நம்ம ஷார்ட்கட் எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஆபிரகாம் பண்டிதர் இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட்டு ரெண்டு லெட்டர் ஹா பி ஹாப்பின்னு வருது இல்லையா, ஸோ இதை நம்ம வந்து ஷார்ட்கட்டாக எடுத்து இவருக்கு வந்து ஞாபகம் வச்சுக்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழிசை இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படும் ஆபிரகாம் பண்டிதர் தென்காசிக்கு அருகே உள்ள சாம்பவர் வடகரை என்னும் சிற்றூரில் பிறந்தவர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவரை எப்படி போற்றுறாங்க அப்படின்னா, தமிழிசை இயக்கத்தின் தந்தை அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, தமிழிசை அவங்கள பற்றி நம்மளுக்கு தெரியும். ஸோ அவங்கள ஞாபகம் வச்சுக்கிட்டு தமிழிசையோட தந்தை வந்து எப்பயுமே ஹாப்பியாக தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா வந்து பொண்ணு வந்து பெரிய இதில் இருக்காங்க இல்லையா, ஸோ அப்போ ஹாப்பியாக தானே இருப்பார், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இவர் வந்து தென்காசிக்கு அருகே உள்ள சாம்பவர் வடகரை அப்படிங்கிற சிற்றூரில் வந்து பிறந்திருக்காரு. எங்க? சாம்பவர் வ வடகரை. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சாம்பார் வடை சாப்பிடும் பொழுது ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னது? சாம்பார் வடை சாப்பிட்றப்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த பாயிண்ட் பாருங்க, இளமையிலேயே புகைப்படக்கலை, அச்சுக்கலை, ஜோதிடம், மருத்துவம், இசை ஆகிய துறைகளில் பெரு விருப்பம் கொண்டு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அதன் நுட்பங்களை பயின்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, இந்த புகைப்படக்கலை, இந்த புகைப்படக்கலையை வந்து அச்சுக்கலைன்னா பிரிண்டிங் தானே, புகைப்படத்தை வந்து பிரிண்ட் போடும்போது என்னவா இருக்கு, ஹாப்பியாக இருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஜோசியர் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். மருத்துவரும் ஹாப்பியாக இருக்காருன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இசை கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, திண்டுக்கல்லில் ஆசிரியராக பணியாற்றும் போதே சித்த மருத்துவத்தில் சீரிய அறிவு பெற்று மக்களால் அன்புடன் பண்டுவர் என்று அழைக்கப்பட்டார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. மக்களால் பண்டுவர் என்று அழைக்கப்பட்டார் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த பண்டுவர் அப்படின்னா என்னன்னா மருத்துவர் அப்படின்னு அர்த்தம். ஓகே, எந்த இடத்துல அப்படின்னா திண்டுக்கல்ல வந்து அவர் டீச்சராக வேலை பார்த்துருக்காரு. ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பெரிய திண்டுக்கல்லாக எடுத்து ஆசிரியர் மேலே போட்டுட்டு ஹாப்பியாக இருக்கான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆசிரியரே அடிக்கிற லெவலுக்கு இருக்கிறாங்க. அப்போ எல்லாம் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஆசிரியர் பார்த்து பயந்த காலம் போய் இப்போ ஆசிரியரே அடிக்கிற லெவலுக்கு நிறையா நியூஸ்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த ஆங்கிளில் ஒரு ஷார்ட்கட்டை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, சித்த மருத்துவத்தில் சீரிய அறிவு பெற்று, ஸோ சித்த மருத்துவத்தில் ஒரு சீரிய அறிவு பெற்றிருக்காரு. ஓகே, இப்போ இவருக்கு சித்த மருத்துவம் தெரியும். இப்போ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஹாப்பி, அதாவது சித்த மருத்துவம் வந்து பண்ணும் பொழுது ஹாப்பியாக இருக்குது. அதாவது சித்த மருத்துவம் வந்து எடுத்துக்கிறப்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா அது சைடு எஃபெக்ட்ஸ்லாம் எதுவும் கிடையாது இல்லையா? இப்போ அலோபதினா அதுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது, இந்த சித்த மருத்துவம் அப்படின்னா அதுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வந்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ சித்த மருத்துவம் எடுத்தால் ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பண்டுவர்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மருத்துவர் அப்படின்னு சொல்கிறாங்க. பண்டுவர்னா மருத்துவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மருத்துவர் தான் இப்போ வந்து என்ன செய்கிறாங்க, பண்டில் பண்டிலாக சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு டாக்டர்கிட்ட போனால், அலோபதி டாக்டர்கிட்ட போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட இருக்க எல்லா மிஷினையும் யூஸ் பண்ணி என்ன பண்ணிடுவாங்க, நம்ம ஸ்கேனு இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுக்க சொல்லி என்னென்ன வாங்கி போட்டிருக்காங்களா புதுசாக அதெல்லாம் எடுக்க சொல்லி எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி அமுச்சு விட்ருவாங்க. ஸோ மருத்துவர் தான் இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா பண்டில் பண்டிலாக சம்பாதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், சில ஆண்டுகள் பணியாற்றிய பின் அதை விடுத்து முழுமையாக சித்த மருத்துவத்தில் கவனம் செலுத்தினார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அங்கே வந்து சில ஆண்டுகள் வந்து பணியாற்றியிருக்காரு ஆசிரியராக. அதுக்கப்புறம் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா சித்த மருத்துவத்திலேயே ஃபுல்லாக கவனம் செலுத்துறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தஞ்சையில் குடியேறினார். மக்கள் அவரை பண்டிதர் என அழைக்க தொடங்கினர்னு சொல்கிறாங்க. ஸோ பண்டிதர் அப்படின்னு அழைக்கப்படுபவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ வந்து நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா ஆபிரகாம் பண்டிதர். ஏன்னா ஆபிரகாம் பண்டிதர்லேயே பண்டிதர் இருக்குது. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் இருந்தாலும் அப்படின்னா பண்டிகையினால ஹாப்பி தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பண்டை தமிழ் நூல்களை எல்லாம் ஆழ்ந்து கற்று சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்னும் அமைப்பை உருவாக்கி தம் சொந்த செலவிலேயே தமிழிசை மாநாடுகள் நடத்தினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவர் என்ன சங்கம் வந்து நடத்தியிருக்கார், அமைப்பை வந்து உருவாக்கியிருக்காருன்னா சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சங்கீதாவும் வித்யாவும் மகா ஜனங்களை பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சங்கீதா நடிகை சங்கீதா தெரியும் உங்களுக்கு, ஸ்ரீவித்யா அந்த நடிகையும் உங்களுக்கு தெரியும். ஸோ சங்கீதாவும் வித்யாவும் மகா ஜனங்களை பார்த்து ஹாப்பியாக இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தமது சொந்த செலவிலேயே தமிழிசை மாநாடுகள்லாம் நடத்தினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொந்த செலவில் தமிழிசை மாநாடுகள் நடத்தியவர் யார் அப்படின்னு கேட்டால் ஆபிரகாம் பண்டிதர் அப்படின்னு சொல்லணும். ஸோ தமிழிசை மாநாடுகள் நடத்தியவர் வந்து ஆபிரகாம் பண்டிதர். ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தமிழிசை வந்து மாநாட்டுக்கு வரும்பொழுது ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அனைத்திந்திய அளவில் நடந்த இசை மாநாடுகளுக்கும் சென்று உரையாற்றினார். அவருடைய இசைத்தமிழ் தொண்டின் சிகரம் கருணாமிதிர கருணாமிர்த சாகரம். அவருடைய இசைத்தமிழ் தொண்டின் சிகரம் என்ன? கருணாமிர்த சாகரம். ஓகே, இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கருணாஸ்னு ஒரு நடிகை உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கருணாஸ் வந்து ச சாக போகிறத வந்து ஹாப்பியாக சொல்கிறாரு பாருங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. கருணாஸ் வந்து சாகரேன் சாகரேன்னு ஹாப்பியாக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, எழுபத்தோரு ஆண்டுகள் எழுபத்தோரு ஆண்டுகள் வாழ்ந்து தமிழுக்கு தொண்டு செய்தவர் யாருன்னா ஆபிரகாம் பண்டிதர். இதை வந்து நோட் பண்ணிகிட்டே வாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து வருஷம் கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ வந்து அப்புசாமின்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து எழுபது ஆண்டுகள் வந்து தமிழுக்கு தொண்டு செய்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி வந்து ஒவ்வொரு தமிழ் அறிஞர்களுக்கும் எத்தனை வருஷம் அவங்க தமிழுக்கு வந்து தொண்டு செஞ்சாங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ இதுலேருந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எழுபத்தோரு ஆண்டுகள் வாழ்ந்து தமிழுக்கு தொண்டு செய்தவர் யார் அப்படின்னா ஆபிரகாம் பண்டிதர். ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஏழை ஏழை ஒருத்தன் கூட ஹாப்பியாக இல்லை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழை ஒருத்தன் கூட ஹாப்பியாக இல்லை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அவ்வளோதான் இவருடைய டீட்டெயில்ஸு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வினியாஸ் எஜுகேஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.